தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
CAA எனப்படும் குடியுரிமை திருத்தச் சட்ட மசோதா இந்தியாவில் 2019இல் அறிமுகம் செய்யப்பட்டது. பார்லிமெண்டில் நிறைவேற்றப்பட்டு கடந்த மார்ச் 11ஆம் தேதி அமலுக்கு வந்தது. பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தானில் மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு கடந்த 2014 டிசம்பர் 31க்கு முன்பு இந்தியாவில் தஞ்சமடைந்த முஸ்லீம் அல்லாத சிறுபான்மையினருக்கு குடியுரிமை வழங்க இந்த சட்ட திருத்தம் வகை செய்கிறது. இந்து, சீக்கிய, சமண, புத்த, பார்சி, கிறிஸ்தவம் ஆகிய 6 சமூகங்களைச் சேர்ந்த சிறுபான்மையினருக்கு குடியுரிமை கிடைக்க இந்த சட்டத்தில் இடமுண்டு. CAA சட்டத்தில் முதற்கட்டமாக 14 பேருக்கு குடியுரிமை வழங்கப்பட்டது. மத்திய உள்துறை அமைச்சக செயலாளர் அஜய்குமார் பல்லா சான்றிதழ்களை பயனாளிகளுக்கு வழங்கினார். டெல்லியில் வசிக்கும் 300 பேருக்கு இன்றே குடியுரிமை சான்றிதழ் வழங்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் Amitshah கூறினார். குடியுரிமை சான்றிதழ் வழங்குவதின் தொடக்கமாக 14 பேருக்கு நேரில் வழங்கப்பட்டது. எஞ்சியவர்களுக்கு டிஜிட்டல் கையொப்பமிடப்பட்ட குடியுரிமை சான்றிதழ்கள் இமெயில் மூலம் பயனாளிகளுக்கு அனுப்பப்பட உள்ளன.